நீ ஊர்ல பெரிய மனுஷன் நினைச்சேன் பாரியா, இப்படி பண்ணி பிடியா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நூறுரூவா காசு கொடுத்து பத்து வெடி வாங்கிட்டு வந்தேன், ஒண்ணு கூட வெடிக்க மாட்டேங்குது.
தரணி வெடிச்ச வெடியில ஒரு வெடி பூத்து போச்சுடா. அந்த வெடி எனக்கு, அந்த வெடி எனக்கு தான்டா, அந்த வெடி எனக்கு தான்டா.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
வெடிக்காத வெடியை வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்கிய?
நம்ம ஒரு தீபாவளி புஷ் கொண்டாடிக்கு இருக்கோம்டா.
டேய் மச்சான், ஏன்டா அடிச்சுக்கிறியா? ஏன்டா வெடிக்கா அப்படியே வெடிச்சுக்கிறீங்க? வாங்கடா பட்டையில போய் வெடிய பார்ப்போம், வாங்கடா.
இந்த வரையா ஐடியா.
ஏய் வாங்கடா வாங்கடா, பட்டறைக்கு வந்துட்டோம், வாங்கடா வாங்கடா வாங்கடா, வெடியை போய் பார்ப்போம். பார்க்க போந்தா வாங்கடான்னு சொன்னதுமா.
அட வெக்கம் கெட்டவங்களா.
சரி வாங்க போய்தான் பாப்போம்.
என்னையா வெடிப்பட்டை கூட்டி போயிட்டு வெறுங்கையோட கூட்டி வர?
காசு இல்லப்பா. காசு காசு.
நிறைய வெடி வாங்கி தருவேன்னு நினைச்சா இப்படி பண்ணி இப்படியே. ஊர்ல பெரிய ஆள் நினைச்சா, ஆனா இப்படி இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலையா.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
வெடி உங்களை பார்க்கணும் தான் உங்களை கூட்டி போனான்னு சொன்னேன், வெடி வாங்கி தரணும் உங்கள்ட்ட சொன்னேனா?
யா யா.
நீ ஊர்ல பெரிய மனுஷன் நினைச்சேன் பாரியா, இப்படி பண்ணி இப்படியா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
மச்சான் நான் சும்மாண்டா சொன்னேன், உங்களுக்காக வெடி வாங்கிட்டு வந்துருக்கேன்டா, பட்டையில போய் இருந்தாங்கடா, நல்லா வெடிங்கடா, தீபாவளி கொண்டாடுங்கடா.
அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.